கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கொடுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். லூக்கா ஆறாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம். கொடுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து உங்கள் மடியில் போடுவார்கள். நீங்கள் எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் உங்களுக்கும் அளக்கப்படும். பிரியமானவர்களே, நாம் வேதத்திலே சாரிபாத்து பெண்ணை குறித்து அறிவோம். எலியா சாரிபாத்துக்கு சென்றார். அங்கு ஒரு கைம்பெண் சுள்ளிகளை பொறுக்கிக் கொண்டிருந்தார். அவர் அவரை அழைத்து, ஒரு பாத்திரத்தில் எனக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வா என்றார். அவர் அதை கொண்டு வரச் செல்கையில் அவரை கூப்பிட்டு, எனக்கு கொஞ்சம் அப்பமும் கையோடு கொண்டு வருவாயா என்றார். அந்த பெண், என்னிடம் அப்பம் ஏதும் இல்லை, பானையில் கையளவு மாவும் கலயத்தில் சிறிதளவு எண்ணெயுமே என்னிடம் உள்ளன. இதோ இந்த சுள்ளிகளை பொறுக்கி கொண்டு வீட்டிற்கு போய் அப்பம் சுட்டு நானும் என் மகனும் சாப்பிடுவோம். அதன் பின் சாகத்தான் வேண்டும் என்றார். எலியா அவரிடம், அஞ்ச வேண்டாம், போய் நீ சொன்னபடியே செய். ஆனால் முதலில் எனக்கு ஒரு சிறிய அப்பம் சுட்டு கொண்டு வா, பிறகு உனக்கும் உன் மகனுக்கும் சுட்டுக்கொள் என்றார். இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவர் கூறுவது இதுவே, நாட்டில் ஆண்டவர் மழை பெய்யச் செய்யும் நாள் வரை பானையிலுள்ள மாவு தீராது, கலசத்திலுள்ள எண்ணெயும் குறையாது என்று சொன்னார். அவர் சொன்னபடியே அந்த மாவும் எண்ணெயும் குறையவில்லை. பஞ்ச காலத்திலும் இறைவன் அந்த பெண்ணையும் அவர் மகனையும் பாதுகாத்தார். அன்பானவர்களே, நாமும் மற்றவர்களுக்கு கொடுக்கும்போது இறைவன் நம்மையும் நம் பிரயாசத்தையும் ஆசீர்வதிப்பார். அன்பு இறைவா, நாங்களும் அந்த சாரிபாத்து பெண்ணை போன்று எப்படிப்பட்ட சூழ்நிலையாய் இருந்தாலும் மற்றவர்களுக்கு கொடுக்கின்றவர்களாய் எங்களை மாற்றும் இறைவா. ஆமேன்.